வணக்கம். Tamil Wisdom Daily சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மணிப்பூரகத்தின் முக்கியத்துவம். இன்றைய அவசரமான உலகில் நம்மில் பலர் தேடுவது இரண்டு விஷயங்களைத்தான். ஒன்று, எதையும் சாதிக்கும் துணிச்சல். இரண்டு, மனதை அமைதிப்படுத்தும் நேர்மறை எண்ணங்கள். ஆனால் பல நேரங்களில் காரணமில்லாத பயம், தயக்கம் மற்றும் பதற்றம் நம்மை சூழ்ந்து கொள்கிறது. என்னால் முடியுமா என்ற சந்தேகம் எழுகிறது. சித்தர்களின் தலைவரான அகத்தியர் பெருமான் இந்த சிக்கல்களுக்கு ஒரு எளிய ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்த தீர்வை அன்றே அருளியுள்ளார். அதுதான் மணிப்பூரக சக்கர தியானம். நமது உடலில் உள்ள 7 சக்கரங்களில் மூன்றாவது சக்கரமாக திகழ்வது மணிப்பூரக சக்கரம். இது ஆங்கிலத்தில் சோலார் பிளெக்சஸ் என்று அழைக்கப்படுகிறது. இது ஏன் இவ்வளவு முக்கியமானது? சூரியன் எப்படி இந்த உலகிற்கு ஒளி மற்றும் சக்தியை தருகிறதோ, அதே போல நமது உடலுக்குத் தேவையான வெப்பம், செரிமான சக்தி மற்றும் தன்னம்பிக்கை என்னும் ஒளியை தருவது இந்த மணிப்பூரக சக்கரம்தான். சித்த மருத்துவத்திலும் யோக சாஸ்திரத்திலும் அகத்தியர் பெருமான் சூரிய வழிபாட்டிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துள்ளார். அவரே ஆதித்ய ஹிருதயம் போன்ற பொக்கிஷங்களை உலகுக்குத் தந்து சூரிய சக்தியை எப்படி நமக்குள் ஈர்ப்பது என்று வழிகாட்டியுள்ளார். இந்த தியான முறையானது அகத்தியர் அருளிய சூட்சுமங்களின் அடிப்படையில் உங்கள் நாபி கமலத்தில் உள்ள உள்தகிக்கும் நெருப்பைச் சீராக்கி உங்களை ஒரு காந்தம் போல மாற்றியமைக்கும் வல்லமை கொண்டது. அடுத்த 10 நிமிடங்கள் நீங்கள் வேறு எதை பற்றியும் சிந்திக்காமல் முழுமையாக இந்த தியானத்தில் லயித்து விடுங்கள். இது வெறும் தியானம் அல்ல, இது உங்கள் உள் ஒளியை தூண்டும் ஒரு பயணம். வாருங்கள், அகத்தியர் காட்டிய வழியில் செல்லலாம். பகுதி 2. அறிவியல் மற்றும் ஆன்மீக இணைப்பு. தியானத்தை தொடங்கும் முன் இந்த சக்கரத்தை பற்றிய ஒரு சிறிய அறிவியல் மற்றும் ஆன்மீக புரிதலை நாம் பெற வேண்டும். நமது நாபி, அதாவது தொப்புள் பகுதிக்கு மேல் விலா எலும்புகளுக்கு கீழே அமைந்திருப்பதுதான் மணிப்பூரக சக்கரம். இதை சித்தர்கள் அக்னி மண்டலம் என்று அழைக்கிறார்கள். நவீன அறிவியல் இதை இரண்டாவது மூளை என்று ஒப்புக்கொள்கிறது. உங்களுக்கு எப்போதாவது பயம் வந்தால் முதலில் வயிறு கலங்குவதை உணர்ந்திருப்பீர்கள். அல்லது அதிக சந்தோஷம் வந்தால் வயிற்றில் பட்டாம்பூச்சி பறப்பது போலிருக்கும். இதற்கு காரணம் நமது உணர்வுகளுக்கும் இந்த மணிப்பூரக சக்கரத்திற்கும் உள்ள நேரடி தொடர்புதான். அகத்தியர் பெருமான் தனது பாடல்களில் பசித்தி என்னும் ஜீரண கனலை சீராக்கினால் உடல் மட்டுமல்ல மனமும் வசப்படும் என்று கூறியுள்ளார். மணிப்பூரக சக்கரம் சீராக இயங்கினால் உங்களுக்குள் ஒரு ராஜ கம்பீரம் குடிகொள்ளும். அதுவே பாதிக்கப்பட்டிருந்தால் காரணம் இல்லாத பயம், சோம்பல் மற்றும் மற்றவர்களின் விமர்சனங்களைக் கண்டு அஞ்சுதல் போன்றவை ஏற்படும்.
இன்றைய தியானப் பயிற்சியின் நோக்கம் இந்த சக்கரத்தில் தேங்கியுள்ள எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி அங்கே ஒரு சூரியனைப் போல பிரகாசமான ஒளியை ஏற்றுவதுதான். இந்த தியானம் உங்கள் ஆளுமையை மாற்றியமைக்கும். உங்கள் குரலில் ஒரு உறுதி பிறக்கும். நீங்கள் செல்லும் இடமெங்கும் ஒரு நேர்மறையான அதிர்வலை உங்களை சுற்றியிருக்கும். பகுதி 3. தியானத்திற்கான தயார் நிலை. இங்கே ஒரு முக்கியமான தெளிவை நாம் பெற வேண்டும். அகத்தியர் தனது யோக ஞானம், சௌமிய சாகரம் போன்ற நூல்களில் 6 ஆதாரங்களைப் பற்றியும் மணிப்பூரகம் என்பது அக்னி மண்டலம் என்றும் தெளிவாக கூறியுள்ளார். நாம் இப்போது செய்யப்போகும் இந்த தியானம் அகத்தியர் மற்றும் சித்தர்கள் அருளிய அந்த யோகக் கலை மற்றும் சக்கர தத்துவங்களை அடிப்படையாகக் கொண்டு இன்றைய நவீன வாழ்வியலுக்கு ஏற்ப வடிவமைக்கப்பட்ட ஒரு முறையாகும். இப்போது நாம் தியானப் பயிற்சிக்குள் நுழையலாம். முதலில் உங்களுக்கு தொந்தரவு இல்லாத ஒரு அமைதியான இடத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் தரையில் சம்மணமிட்டு அமரலாம் அல்லது நாற்காலியில் அமர்ந்திருந்தால் உங்கள் கால்கள் இரண்டும் தரையில் படும்படி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய முதுகுத்தண்டு, கழுத்து மற்றும் தலை நேராக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். கண்ணாடி அணிந்திருந்தால் அதை கழற்றி வைத்து விடுங்கள். இறுக்கமான ஆடைகள் இருந்தால் அதை சற்று தளர்த்திக் கொள்ளுங்கள். உங்கள் இரு கைகளையும் மடியில் வைத்துக் கொள்ளுங்கள். உள்ளங்கைகள் மேல் நோக்கி திறந்திருக்கட்டும். அல்லது ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் இணைத்து சின் முத்திரையிலும் வைக்கலாம். மெதுவாக உங்கள் கண்களை மூடிக்கொள்ளுங்கள். இப்பொழுது உங்கள் கவனம் முழுவதும் உங்கள் சுவாசத்தின் மீது இருக்கட்டும். இயல்பாக நடக்கும் மூச்சுக்காற்றை கவனியுங்கள். உள்ளே செல்லும் மூச்சு குளிர்ச்சியாக இருப்பதையும் வெளியே வரும் மூச்சு சற்றே வெப்பமாக இருப்பதையும் உணருங்கள். ஆழமாக ஒரு மூச்சை உள்ளிழுங்கள். 1, 2, 3, 4. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்கள். 1, 2, 3, 4, 5, 6. மீண்டும் ஒரு முறை ஆழமாக மூச்சை உள்ளிழுங்கள். உங்கள் வயிறு பலூன் போல விரிவடைவதை உணருங்கள். மெதுவாக மூச்சை வெளியே விடுங்கள். வயிறு உள்ளே சுருங்குவதை உணருங்கள். இப்படியே சில நொடிகள் இருக்கட்டும். உங்கள் மனதிற்குள் இருக்கும் எண்ணங்கள், கவலைகள், வேலைப்பளு அனைத்தையும் மூட்டை கட்டி ஓரமாக வைத்து விடுங்கள். இந்த நேரம் உங்களுக்கானது, உங்கள் ஆன்மாவிற்கான நேரம். பகுதி 4. மணிப்பூரக சக்கர தியான பயிற்சி. சித்தர்கள் எதையும் முறைப்படி செய்யச் சொன்னார்கள். மருத்துவ ஆலோசனை. உங்களுக்கு உயர் இரத்த அழுத்தம், இதய சம்பந்தமான பிரச்சனைகள் அல்லது வேறு ஏதேனும் தீவிரமான உடல்நலக் கோளாறுகள் இருந்தால் இந்த பயிற்சிகளை செய்வதற்கு முன் உங்கள் மருத்துவரிடம் ஆலோசனை பெறுவது நல்லது.
வழிகாட்டுதல். நீங்கள் ஏற்கனவே யோகா, தியானம் அல்லது மூச்சு பயிற்சிகளை செய்து வருபவர் என்றால் இந்த பயிற்சிகளை தாராளமாக செய்யலாம். ஆனால் நீங்கள் முற்றிலும் புதிதாகத் தொடங்குபவர் என்றால் ஒரு தகுந்த குருவின் அல்லது யோகா ஆசிரியரின் நேரடி பார்வையில் கற்றுக்கொள்வது சிறந்தது. இப்பொழுது உங்கள் கவனத்தை மெதுவாக உங்கள் உடலின் மையப்பகுதிக்கு கொண்டு வாருங்கள். உங்கள் தொப்புளுக்குச் சரியாக 2 அங்குலம் மேலே உள்ள பகுதியை மனக்கண்ணால் பாருங்கள். இதுதான் உங்கள் மணிப்பூரக சக்கரம் அமைந்திருக்கும் இடம். கற்பனை செய்யுங்கள். அந்த இடத்தில் பிரகாசமான மஞ்சள் நிறத்தில் 10 இதழ்களைக் கொண்ட ஒரு தாமரை மலர் இருப்பதாக நினையுங்கள். அந்த தாமரையின் நடுவில் தகிக்கும் சூரியனைப் போல ஒரு நெருப்பு பந்து சுழன்று கொண்டிருக்கிறது. அது சாதாரண நெருப்பு அல்ல. அது அகத்தியர் பெருமான் ஏற்றி வைத்த ஞானத் தீ. அது உங்கள் பயம், தாழ்வு மனப்பான்மை மற்றும் சோம்பல் ஆகியவற்றை எரித்துச் சாம்பலாக்கும் புனிதமான நெருப்பு. இப்போது அந்த நெருப்பு பந்திலிருந்து வெளிவரும் வெப்பத்தை உணருங்கள். அது இதமான வெப்பம். உங்கள் வயிற்றுப் பகுதி முழுவதும் அந்த வெப்பம் பரவுகிறது. நாம் இப்போது மணிப்பூரக சக்கரத்தின் மூல மந்திரமான ரம் என்ற மந்திரத்தை உச்சரிக்கப் போகிறோம். நான் சொல்லும்போது நீங்களும் மனதிற்குள் அல்லது மெல்லிய குரலில் சொல்லுங்கள். இந்த ஒலி உங்கள் மணிப்பூரக சக்கரத்தை தட்டி எழுப்பும். ஆழமாக மூச்சை உள்ளிழுங்கள். ரம் ரம் என்று சொல்லும்போது உங்கள் வயிற்றுப் பகுதியில் ஒரு அதிர்வு ஏற்படுவதை உணருங்கள். மீண்டும் மூச்சை உள்ளிழுங்கள். ரம் ரம். அந்த மஞ்சள் நிறத் தாமரை இப்போது இன்னும் பிரகாசமாக ஜொலிக்கிறது. சூரியகாந்தி பூவைப் போல அது விரிந்து மலர்கிறது. மூன்றாவது முறை மூச்சை உள்ளிழுங்கள். ரம். இப்போது அந்த மஞ்சள் நிற ஒளியானது உங்கள் வயிற்றுப் பகுதியைத் தாண்டி உடல் முழுவதும் பரவத் தொடங்குகிறது. கீழே உங்கள் கால்கள் வழியாக பாதம் வரை பாய்கிறது. உங்கள் கால்கள் இப்போது உறுதியாக எதையும் தாங்கும் வல்லமை பெற்றதாக மாறுகின்றன. மேலே உங்கள் மார்பு, கழுத்து, முகம் மற்றும் தலை உச்சி வரை அந்த பொன்னிற ஒளி பரவுகிறது. உங்கள் முகம் இப்போது ஒரு தேஜசுடன் ஒளிர்கிறது. அகத்தியர் பெருமான் உங்கள் முன் தோன்றி ஆசி வழங்குவதாக பாவனை செய்யுங்கள். அவர் கையிலிருந்து வரும் பிரபஞ்ச ஆற்றல் உங்கள் மணிப்பூரக சக்கரத்தை மேலும் வலுப்படுத்துகிறது. இப்போது உங்களுக்குள் சொல்லிக் கொள்ளுங்கள், நான் துணிச்சலானவன். எனக்குள் இருக்கும் சூரிய சக்தி விழித்துவிட்டது. எந்த சூழ்நிலையையும் எதிர்கொள்ளும் ஆற்றல் எனக்கு உண்டு. என் ஜீரண மண்டலம் மிகச் சிறப்பாக இயங்குகிறது.
நான் ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் இருக்கிறேன். இந்த எண்ணங்கள் ஒவ்வொன்றும் உங்கள் ஆழ்மனதில் விதையாக விழுகின்றன. சிறிது நேரம் அமைதியாக அந்த மஞ்சள் நிற ஒளியிலேயே மூழ்கியிருங்கள். உங்களை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையம் உருவாவதை உணருங்கள். இது ஒரு தங்கக் கவசம். எந்த எதிர்மறை எண்ணங்களும் பொறாமை பார்வைகளும் இந்த கவசத்தை தாண்டி உங்களை தொட முடியாது. நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறீர்கள். நீங்கள் சக்தியோடு இருக்கிறீர்கள். பகுதி 5. முடிவுரை. இப்போது மெதுவாக உங்கள் கவனத்தை மீண்டும் உங்கள் சுவாசத்திற்கு திருப்புங்கள். உங்கள் கைவிரல்களையும் கால்விரல்களையும் மெதுவாக அசைத்து பாருங்கள். உங்கள் உடலின் இருப்பை உணருங்கள். இந்த தியானத்தின் மூலம் நீங்கள் பெற்ற ஆற்றல் நாள் முழுவதும் உங்களுடனேயே இருக்கும். நீங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையிலும் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் அந்த தன்னம்பிக்கை வெளிப்படும். நீங்கள் எப்போது தயாராக உணர்கிறீர்களோ அப்போது மெதுவாக, மிக மெதுவாக உங்கள் கண்களை திறக்கலாம். உள்ளங்கைகளை தேய்த்து அந்த வெப்பத்தை கண்களில் ஒற்றிக் கொள்ளுங்கள். இந்த அகத்தியர் அருளிய மணிப்பூரக சக்கர தியானத்தை தினமும் காலை அல்லது மாலை வேளையில் செய்து வாருங்கள். குறிப்பாக முக்கியமான வேலைகளுக்குச் செல்லும் முன்போ அல்லது நேர்காணல்களுக்குச் செல்லும் முன்போ இதை செய்வது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தேடித்தரும். உங்கள் தன்னம்பிக்கையை வெளிப்படுத்தும் விதமாக ஓம் அகத்தீசாய நமஹா என்றோ அல்லது நான் வெற்றியாளன் என்றோ பதிவிடுங்கள். எங்களிடம் எவ்வித வேண்டுகோளும் இல்லாமல் பல அன்புள்ள பார்வையாளர்கள் தன்னார்வமாக வழங்கிய ஆதரவும் நிதி உதவியும் இந்த சேவையை தொடர்ந்து வழங்க எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக உள்ளது. அவர்களின் இந்த மனப்பூர்வமான உதவி எங்களை மேலும் அர்ப்பணிப்புடன் செயல்படச் செய்கிறது. அனைத்து அன்புள்ள ஆதரவாளர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து இது போன்ற அரிய ஆன்மீக ரகசியங்கள் மற்றும் சித்தர்களின் வழிகாட்டுதல்களைப் பெற மறக்காமல் Tamil Wisdom Daily சேனலுடன் இணைந்திருங்கள். வாழ்க வளமுடன். நன்றி.